முன்னொரு காலத்துல ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு வராங்க. அதுல அந்த பெண் தன்னோட வீட்டுக்கு வெளியில மூன்று தேவதைகள் நிக்கிறத கவனிக்கிறாங்க. உடனே அந்த தேவதைகள் கிட்ட போய் தங்களோட வீட்டுக்குள்ள வருமாறு அழைக்கிறாங்க. நீங்க எல்லாரும் பசியா இருப்பீங்க, எங்க வீட்டுல வந்து உணவருந்துங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த தேவதைகள் உள்ள வர மறுக்கிறாங்க. அந்த பெண்மணி கிட்ட உங்க கணவர் வீட்டுல இருக்காரான்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பெண்மணியோ என் கணவர் இப்ப வீட்டுல இல்ல, வேலைக்கு போயிட்டு வந்துடுவாரு, நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா தேவதைகளோ உங்களோட கணவர் இல்லாம நாங்க வீட்டுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி வெளியே நின்னுடுறாங்க. பொழுது சாஞ்ச வேளையில அவரும் வீடு திரும்பிடுறாரு. அந்த பெண்மணி தன்னோட கணவர் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே அதுக்கு அந்த கணவரும் இப்பதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல, இப்ப அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிடுன்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பெண்மணியும் அந்த மூணு தேவதைகள் கிட்ட போய் என் கணவர் வீடு திரும்பிட்டாரு, இப்ப நீங்க தாராளமா உள்ள வரலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த தேவதைகளோ அதுக்கும் ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. அது என்னன்னா, தங்களோட பெயர் செல்வம், வெற்றி, அன்பு, இந்த மூணு பேர்ல உங்க வீட்டுக்குள்ள யார் வரணுங்கிறது நீங்களே முடிவெடுக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பெண்மணியோ என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம தன்னோட கணவர்கிட்ட போய் கேக்குறாங்க. கணவரும் ரொம்ப சந்தோஷமா, அப்படியா, செல்வத்தை நம்ம வீட்டுக்குள்ள வர சொல்லி கூப்பிடு, செல்வம் இருந்தா நம்ம நினைச்சதையெல்லாம் வாங்கலாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த பெண்மணியோ இல்ல, நம்ம வெற்றியை உள்ள வர சொல்லி கூப்பிடலாம், வெற்றி நம்ம பக்கம் இருந்தா எதை வேணா நம் வசமாக்கலாம், நம்ம நினைச்சதையெல்லாம் சாதிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இதையெல்லாம் அந்த கணவரோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. இடையில குறுக்கிடுறாங்க. இதையெல்லாம் வேண்டாம், அன்பை உள்ள வர சொல்லி கூப்பிடுன்னு சொல்றாங்க. காரணம், அன்பு நம்ம கிட்ட இருந்தா நம்ம வீடு அன்பால நிறைஞ்சிருக்கும், அன்பு இருந்தா அமைதி நம்ம வீடு எங்கும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பெருசா உடன்பாடு இல்லைனாலும் அம்மா சொல்றாங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டு அன்பை உள்ள வர சொல்லி அழைக்கிறாங்க. அன்பு உள்ள வர்ற அந்த சமயத்துல முன்னாடியே வெற்றியும் செல்வமும் அன்பு கூடயே வந்துருது. இத பார்த்து அந்த தம்பதி ஆச்சரியம் அடைகிறாங்க. உடனே அந்த மூணு தேவதைகள் கிட்ட, நான் ஒருத்தரை தானே வர சொல்லி கூப்பிட்டேன், எப்படி நீங்க மூணு பேரும் வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த மூணு தேவதைகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அன்பை தவிர செல்வத்தையோ வெற்றியையோ தேர்ந்தெடுத்திருந்தா செல்வமோ அல்லது வெற்றி இந்த ஒண்ணுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா நீங்க அன்பை தேர்ந்தெடுத்ததால அன்பு கூடவே வெற்றியும் செல்வமும் கூடவே இருக்கும். நாங்க அன்பு இருக்கிற இடத்துலதான் நிலை பெற்று இருப்போம்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டதும் அந்த தம்பதிக்கு ஒரு விஷயம் புரியுது. அன்பால எதை வேணா சாதிக்கலாம், எதை வேணா நம் வசமாக்கலாம்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க.